இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி, இந்த நட்சத்திரத்துடைய குணங்கள் என்ன? அஸ்வினியில யார் பிறந்தாங்க? அஸ்வினி 4ஆம் பாதம் முழுக்க அம்மா புள்ளன்னு சொல்லிடலாம். எமோஷ்னலான விஷயத்துக்காக அடிக்ட் ஆனவங்க, அழுதுட்டா கண்டிப்பா இந்த அஸ்வினியில இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு அதிக கவுன்சிலிங் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடன், இஎம்ஐ, லோன், வாழ்க்கையில ashwini natchathiram ஒரு லோனோ இல்லை ஒரு இஎம்ஐயோ இல்லைன்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க. பொருளாதார ரீதியான வெற்றி கிடைக்கணும், எனக்கு வர வேண்டிய பணங்கள் வரணும், நான் இந்த சமூகத்துல ஒரு அந்தஸ்தை பெறணும், இந்த 3 விஷயத்துக்கு சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்ததே. aalayam selveer YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ 27 நட்சத்திரங்களை பற்றின விஷயங்களை, அதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் பற்றின விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம், வானத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது, ஆனால் நம்ம எதுக்கு வெறும் ஜோதிடத்துறையில் 27 நட்சத்திரங்கள் மட்டும் எடுத்து பேசுகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சூரியன் நீள்வட்ட பாதையை சுத்தக்கூடிய, அதாவது சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசி கட்டத்தை சுத்தக்கூடிய இடம், அந்த பாதையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் ஜோதிடத்தில் ரிஷிகள் முனிகள் எல்லாம் இந்த 27 நட்சத்திரத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போது 27 நட்சத்திரங்கள் அப்படின்னு வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்குதுங்க. இன்னொரு நட்சத்திரமும் இருக்குது ரகசியமாக, 28வது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். அதனை பற்றின ரகசியங்களும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மனிதனுடைய குணாதிசயங்கள், ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் இந்த நட்சத்திரம் ராசி அப்படின்னு சொன்ன உடனே அவங்களோட குணாதிசயங்களை 100க்கு 40% நம்ம சொல்லிடலாம். இவங்க இந்த மாதிரியான கேரக்டர்ஸில் இருப்பாங்க, இந்த குணங்கள் இருப்பாங்க. நம்ம இந்த 27 நட்சத்திரத்தில் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம்? ஒருத்தருக்கு சக்ஸஸ் தரக்கூடிய உணவு எது, ஒருத்தர் எந்த ஆலயத்துக்கு போனால் ஜெயிக்க முடியும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில் நிறைய பிரச்சனைகள், மகிழ்ச்சிகளும் இருக்குது. ஆனால் முக்கால்வாசி பேர் வந்து கடன், இந்த மாதிரி சில ஒர்க் டென்ஷன், இல்லற வாழ்க்கை சரியில்லாமல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடியதை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னா, நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நின்னாரோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திர குணாதிசயங்களை வைத்து உங்களை நீங்கள் ஆரோ கிளென்ஸும் பண்ணிக்க முடியும். சக்ஸஸ் பொருளாதார ரீதியாக, உங்களோட குடும்ப வாழ்க்கை ரீதியாக சக்ஸஸ்களையும் சந்திக்க முடியும்.
நம்ம 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அஸ்வினி. அதாவது நட்சத்திரங்களுடைய ஆரம்ப நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ரிஷிகள் ஒரு ஜோதிடத்துடைய தலைப்பை ஒரு நட்சத்திரத்தில் தொடங்கியிருக்காங்க. சப்த ரிஷிகளில் ஒரு ரிஷி வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி முதல் நட்சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரிஷி வந்து கிருத்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ரேவதி தான் முதல் நட்சத்திரம் அப்படின்னு சில நூல்கள் இருக்குது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the நூலில் பாரம்பரியத்தில் எடுக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி அப்படின்னு சொன்ன உடனே மேஷ ராசிக்குள்ளே இருக்கக்கூடியது அஸ்வினி. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். சரி, இந்த நட்சத்திரத்துடைய குணங்கள் என்ன? அஸ்வினியில யார் பிறந்தாங்க? அஸ்வினியில பிறந்தவன் அஸ்வத்வாமன் அப்படின்னு சொல்லி என்னைக்கும் நீண்ட ஆயுளோட இருக்கக்கூடிய அஸ்வத்வாமன் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறதாக நிறைய புராண கதைகள்ல இருக்கு. அடுத்தது அஸ்வினி குமாரர்கள். இந்த அஸ்வினி குமாரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க தேவலோகத்துல இருக்கக்கூடிய மருத்துவர்கள், இரட்டையர்கள் இவங்க. சரி, இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிதேவதை யாரு? அதாவது ஞானத்துக்கும் கல்விக்கும் உடையவளான சரஸ்வதி தேவி. ஸோ உங்களுடைய ஜாதக ரீதியாக கிரகங்கள் எந்த நிலையில இருந்தாலும் சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. அப்போ சரஸ்வதி தேவியை வருடத்துக்கு ஒரு முறை போய் வணங்குறது நன்மைகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய மிருகம் யோனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யோனின்னு சொன்னோன்னா நிறைய பேர் திருமண பொருத்தத்தில் தானே பார்ப்பாங்க அப்படின்னு, அப்படி கிடையாது. யோனின்றது அதோட குணங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு கம்பல்சரி 100க்கு 40% இருக்கும். அதாவது ஆண் குதிரை. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம ஆண் குதிரை சொன்ன உடனே பார்த்தீங்கன்னாக்கா பட்டத்து அரசன் தளபதி உட்காரக்கூடியது. அப்போ மரியாதைக்குரியவர்கள், மரியாதையை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். எப்போதும் ஏதாவது ஒரு சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க. இப்போ இந்த அஸ்வினிலே வந்து பார்த்தீங்கன்னா 4 பாதங்கள் இருக்கும். இப்போ ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ashwini natchathiram எடுக்கும்போது சட்டுன்னு கோபம் வரும். அஸ்வினி 1ஆம் பாதம் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு டெம்பராக இருப்பாங்க. அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமாக அதில் வந்து ஒர்க் ப்ரெஷரோடு இருக்கக்கூடியவங்க, டென்ஷன் பார்ட்டின்னு சொல்லலாம். ஏதாவது ஒன்று யூகிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. இப்போ அஸ்வினி 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பேச தெரிஞ்சவங்க, ஒருத்தர்கிட்ட எப்படி அணுகணும், பேசுனா எப்படி ஜெயிக்கலாம், வெற்றி. அதே போல் நிறைய கொஞ்சம் மாடர்னாக இருக்கணும், ஷர்ட்டாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், அந்த அந்த இடத்துக்கு எப்படி கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கக்கூடியவங்க. அஸ்வினி 3ஆம் பாதம் முழுக்க முழுக்க கலை ஞானம் உள்ளவர்கள். ஒரு சங்கீதத்துலேயும் சரி, இல்லைனாக்கா ஒரு ஸ்பீச்லேயும் சரி, அதே போல் தன் படிப்புக்கேற்ற வேலை செய்யக்கூடியவங்க.
60% பேர் அஸ்வினி 3ஆம் பாதம். அஸ்வினி 4ஆம் பாதம் முழுக்க அம்மா பிள்ளைன்னு சொல்லிடலாம். எமோஷ்னலான விஷயத்துக்காக அடிக்ட் ஆனவங்க, அழுதுட்டா உடனே எடுத்து செய்யக்கூடியவங்க, அவங்க கிட்ட பணிஞ்சு போயிட்டாங்கன்னா அவங்கள ஈஸியாக வந்து வேலை முடிச்சுக்கலாம். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் ஆள் மனசு ரீதியாக யோசிக்கக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் வந்து அஸ்வினியில் பிறந்தவங்க. பொதுப்படையாக அஸ்வினின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துலையும் முதன்மையான இடத்தை போய் அடையணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. இவங்களோட இல்லற வாழ்க்கை அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்த்த இல்லறத்தை விட கண்டிப்பாக நிம்மதியாக வாழக்கூடிய 50% இருக்கக்கூடிய இருக்குங்க. அதே போல் நிறைய அபார்ஷன் ஆனவங்களும் இந்த அஸ்வினியில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஃபஸ்ட்டு குழந்தை தவறி போச்சுங்க, இல்லை லேட்டாக பிறந்துச்சுங்க, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு பிறந்துச்சுங்க அப்படின்னு சொன்னவங்க அஸ்வினியில் இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்கள். கண்டிப்பாக இந்த அஸ்வினியில் இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு அதிக கவுன்சிலிங் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தலைவலிக்குதா, போ இந்த தைலத்தை எடுத்து தடவிக்கோ, இந்த மூலிகையில் டீ போட்டு குடி. மருத்துவர்கள் அப்படின்னு எடுக்கும்போது கண்டிப்பாக ashwini natchathiram, அஸ்வினியில் லக்ன புள்ளி விழுந்தவங்க, அஸ்வினியில் ஒரு கிரகம் நின்று தசை நடத்துகிறவங்க கண்டிப்பாக மருத்துவர்கள் 80%. இந்த 20% இருக்கக்கூடியவங்க இந்த மூலிகை வைத்தியம், கை வைத்தியம், இந்த இதை எடுத்து சாப்பிட்டேன்னா உடனே சரியாயிடும், அது ஆகுதோ இல்லையோ அவங்க சொன்ன வார்த்தை பலிக்கக்கூடியது இந்த அஸ்வினி. அடுத்தபடியாக பிள்ளைகள். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகளோட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டாலும் ஒரு காலகட்டத்துக்கு மேலே தந்தை மகன் அல்லது தந்தை மகள் அல்லது தாய் மகன் இல்லைன்னா தாய் மகன் இவங்களுக்குள்ள உறவு நிலை ரொம்ப பலப்படுத்தி கொடுத்துரும். அதிகப்படியான சீக்ரெட்ஸ் இவங்களுக்குள்ள இருக்கும். வெளி உலகத்துக்கு சண்டை போடுற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப பாசம் மிக்கவங்களா இருப்பாங்க. அதே போல அதிக கடன், இஎம்ஐ, லோன். வாழ்க்கையில ashwini natchathiram ஒரு லோனோ இல்லை ஒரு இஎம்ஐயோ இல்லைன்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க, பணம் கொடுத்து காசு வாங்குறவங்க, ஃபண்டு பிடிக்கிறவங்க, சீட்டு நடத்துகிறவங்க, இதெல்லாம் அஸ்வினியில் இவங்களோட வாழ்க்கை பாதையில் ஒரு கட்டத்துலையாவது இதை தொடாமல் இருக்க மாட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய 17வது நட்சத்திரமும், வேதை நட்சத்திரம் சொல்லக்கூடிய 18வது நட்சத்திரம் அனுஷமும் கேட்டையும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு திருமண நாளாக இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சி, எந்த ஒரு முக்கிய விஷயங்கள் நீங்கள் பேச போறீங்க அப்படின்னாக்கா இந்த நட்சத்திர நாள்களை தவிர்க்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையால் ஒரு இழப்போ இல்லைன்னா ஒரு கடனோ இல்லை ஒரு மருத்துவ செலவையும் சந்திக்கக்கூடியவங்க. தந்தை மூலியமாக சொத்தும் கிடைக்கும், அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு செலவும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
சொந்த தொழில் செய்யக்கூடியாத நட்சத்திரங்களில் ashwini natchathiram 45%ங்க. மீதி நம்ம பேசக்கூடியது வந்து நட்சத்திரத்துடைய பொது பலன்களாக இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தில் கட்டத்தில் இருக்க கிரக நிலையை பொறுத்து சிலர் பிஸ்னஸ் செஞ்சு வெற்றி பெறுவாங்க. ஆனால் ashwini natchathiram, அஸ்வினியில் லக்கணம், மேஷ லக்கணம் இருக்காங்க அப்படின்னா சொந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாஸை சந்தித்த பின்பு தான் ஒரு மீடியமான ஒரு அமௌண்ட்டு போயிட்டுருக்கும். அதே போல் வாழ்க்கையில் ஒரு முறையாவது உடன் பிறந்தவர்களோட மனஸ்தாபத்தை சந்திக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த ashwini natchathiram. ஸோ இவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இவங்களை எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய கர்மாவை பெற்ற நட்சத்திரங்கள் ashwini natchathiram. நீங்கள் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தந்தை வம்சத்தினரோட நிறைய பாதிப்புகளை சந்தித்தவங்களா இருப்பாங்க. இல்லை தாயோ இல்லை தந்தையோ பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இல்லை ஹாஸ்டலில் போய் தங்குற மாதிரியான விஷயங்களை பார்த்துருப்பாங்க. சரி, இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய விருட்சம், விருட்சம்னா மரம். இவங்களுடைய மரம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டி மரம். இந்த எட்டி மரங்கள் எங்கெல்லாம் இருக்கோ, இல்லைங்க நான் இந்த இடத்துக்கு போனேன், எட்டி மரம் பார்த்தேன், இலைகளை எடுத்துகிட்டு வந்து நல்லா காய வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஃப்ரேம் பண்ணி பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு அந்த இலையை மடித்து தாய்த்தா கூட சில பேர் போட்டுருக்குறாங்க. அதுக்கு உண்டான ப்ரொசீஜர்ஸ் வேறு. ஸோ இந்த எட்டி மரம் உங்களோட வாழ்க்கைக்கு பல மடங்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அப்போது எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடுவது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியான வெற்றி கிடைக்கணும், எனக்கு வர வேண்டிய பணங்கள் வரணும், நான் இந்த சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை பெறணும், இந்த மூணு விஷயத்துக்கு நெல்லிக்காய், நெல்லிக்கனிகளை அதிகமாக சாப்பிட்றது, இல்லை நெல்லி ஊறுகாய் வீட்டில் எப்போவுமே இருக்கிறது, ஒரு நெல்லி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த ட்ரை நெல்லி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து டெய்லி எடுத்துக்கிறது உங்களோட பொருளாதார உங்களுடைய சமூகத்தில் பேர் புகழை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, எந்த பொருளை தானம் செஞ்சாக்கா உங்களோட கர்ம வினைகள் குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வாழைக்காய். வாழைக்காயை எவ்வளோக்கு எவ்வளோ தானம் கொடுக்குறீங்களோ உங்களோட கர்ம வினை தடைகள். இப்போ ஒரு விஷயம் பேச போகிறேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு அந்த இடம் வந்து எனக்கு 50-50 இருக்குது, கம்ப்ளீட் ஆகிற மாதிரி தெரியல, ஜாதகத்தில் நேரம் கரெக்டாக இருந்து இந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னாக்கா போகும்போது 2 வாழைக்காய் வாங்கி யாருக்காவது தானம் கொடுத்துட்டு போங்க. இல்லை கோவில் சமையல் அறையில் போய் கொடுத்துட்டு வந்துடுங்க, அவங்க சமையலில் சேர்த்துப்பாங்க. எங்கெல்லாம் அன்னதானம் நடக்குதோ 2 உங்களால் முடிஞ்ச அளவு வாழைக்காய் வாங்கி கொடுக்கறது இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். சரி, வாழ்நாளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள், எந்த கோவிலுக்கு போனால் சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருத்துறைப்பூண்டி அப்படின்னு இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு வழிபாடு செய்கிறது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாவதாக சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டயபுரத்தில் இருக்கக்கூடிய எட்டீஸ்வரர், சொல்லும் போதே தெரியுது அங்கே ஸ்தல விருட்சம் எட்டி மரம்னு. அதே போல் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கூத்தனூரில் சரஸ்வதி தேவி ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை விட முக்கியமான ஸ்தலம், என்னோட கர்ம வினை நீங்கி பிரச்சனைகள் நீங்கி வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா காளஹஸ்தீஸ்வரர், காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய இந்த சிவனை போய் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நன்மைகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றியும் வளமையும் பெற்று சிறப்பாக வாழ்க வளமுடன். நன்றி.